சாதாரண கதை தான் இது, சாதாரணமாக தான் உங்களுக்குலாம் தெரியும். ஆனால் அந்த தத்துவத்தில் நீங்கள் இருந்து பாருங்க. நீங்கள் வாழ்க்கையில் நீங்களா ஒரு தடவை உங்களை கற்பனை பண்ணி பாருங்க. உங்கள் பெத்த பிள்ளைய நீங்கள் வெட்டி நீங்கள் கறி சமைச்சு ஒரு சாதாரண பைத்தியக்கார சாமியார் கொடுப்பீங்களா? ஏன்னா வந்தது சிவபெருமான் என்பது தெரியாமல் அவன் செய்தான். சிவபெருமான்னு தெரிஞ்சா கூட நீங்க துணியலாம், சிவபெருமானே காட்சி கொடுத்து சொல்லிட்டா கூட நீங்க துணிஞ்சிடலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா சிவபெருமான் மோட்சத்தை கொடுத்து விடுவான். பட் வந்தது ஒரு சாதாரண சாமியார், அதுவும் பைராகி சாமியார், அலங்கோலமா இருக்கார். பைராகி சாமியார் நமசிவாயெல்லாம் சொல்ல மாட்டார். அவங்க வாயில நமசிவாயெல்லாம் வராது, அவங்க வாயில வேற வார்த்தை தான் வரும். இந்த தத்துவத்துல வாழ்ந்தவனுக்கு தானே மோட்சத்தை கொடுத்தான் ஈசன், வேற யாருக்கு மோட்சத்தை கொடுத்தான்? எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கோம்? பக்தி வழிபாடு உயர்ந்த உயர்வு தான். எந்த பக்தி உயர்வானது? நீங்க போய் 3 விபூதி பட்டையை போட்டு கோயில்ல போய் சிவலிங்கத்துக்கு முன்னாடி ஒரு தடவை பிரதோஷத்துக்கும் ஒரு சிவராத்திரிக்கும் போய் சுத்தி வர்ற பக்தியை அவங்க சொல்லல. அவங்க சொன்ன பக்தி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அந்த பக்தியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்தியின் ஸ்ரத்தை வந்துச்சுன்னா உங்களுக்கு ஓம் நமசிவாயா நீங்க சொன்னீங்கன்னா ஈசன் காட்சி கொடுப்பான். சித்தர்கள்லாம் இன்னும் ரொம்ப டஃப்புங்கய்யா. அதனால தான் இங்கே சித்தர்களை பற்றி பேசுகிறவங்களுக்கெல்லாம் அந்த நிகழ்வு அந்த நிலையெல்லாம் கிடைக்கல யாருக்கும். சும்மா நம்மளே ஒரு வீட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு போகரணும், அகத்தியர்னும், ஓம் அகத்தீசாய நமக, ஓம் போகரே நமக, ஓம் கொங்கணவரே நமக, ஓம் கருவூரார் சித்தரே நமக அப்படின்னு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாச்சும் ஒரு சித்தரோட பிலாசபியில், ஒரு அகத்தியரோட 12,000 பாடல்லையோ, போகரோட 7,000 பாடல்லையோ, அல்லது இன்னும் யூகி முனியின எத்தனை சித்தர்களோட ஞான பாடல்லாம் எடுத்து வச்சு பார்ப்போம். எல்லாருமே சொல்றேன், எங்கேயாச்சும் ஓம் அகத்தீசாய நம, ஓம் போகரே நமன்னு ஒரு மந்திரத்தை அவங்க சொல்லியிருக்காங்களா? சித்தர்கள் வழிபாடுன்னு இப்படி போய் நீங்க எல்லாம் பண்றீங்களே. இதுல முதல்ல படத்துக்கு பூஜை பண்ணீங்க, இப்ப அது ஒரு படி மேல போய் பௌர்ணமி யாகம் ஆயிடுச்சு. பௌர்ணமி சித்தர் யாகம். என்ன யாகம்னா 2-3 செடியை எடுத்துக்கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஓம் அகத்தியரே நமக, எதையெல்லாம் சித்தர்கள் செய்யக்கூடாது என்று சொன்னார்களோ அதையெல்லாம் இன்னைக்கு சித்தர்கள் பேரை சொல்லியே செய்றீங்களே. யாகங்கள் என்பது உண்மை. அந்த யாகங்கள் என்பது ஒரு தெய்வீகத்திற்கு செய்யக்கூடியது. ஒரு பிள்ளையாருக்கும் ஒரு முருகனுக்கும் அதற்கென்று ரிஷிகள் உருவாக்குனாங்க ஒரு யாக யக்கியத்திற்கு மந்திரங்களை. அது சமஸ்கிருதத்துல இருக்கு.
தமிழ் மொழி பாரம்பரியத்துல எங்க இருக்கு யாக யஜ்யம்? எங்க சித்தர்கள் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க? மீண்டும் ஒரு சித்தர்களை வைத்த சித்தர்கள் தான் ஒரு மடமையான மக்களின் மனதை செம்மைப்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர்கள் தான் சித்தர்கள். ஆனா இன்னைக்கு சித்தர்களோட பேரை வச்சுக்கிட்டே நீங்க அவங்க பேரை வச்சுட்டே மீண்டும் ஒரு மடமையை செய்து கொண்டிருக்கின்றார்களே தமிழகத்திலே. ரொம்ப கொடுமையா இருக்கு ஐயா. இந்த யாக யஜ்யம் நீங்க அகத்தியரே நமகன்னு போய் நீங்க சதுரகிரியில போய் நீங்க போட்டாலும் எந்த சித்தரும் வரமாட்டாங்க ஐயா. அப்படிலாம் நம்பாதீங்க. உள்ளம் பெரும் கோயில் ஊனுடலே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தவனுக்கு ஜீவனே சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கேன்னாங்க. இந்த உள்ளம் பெரும் கோயிலாகவும் இந்த ஊனுடல் தான் ஆலயமாக உள்ளது. இந்த ஊனுடல்ல எவ்வளோ சீக்கு பிணி, சாப்பிட்டா செரிக்கலை, இந்த உடம்பு வந்து அவ்வளோ பலகீனமாயிட்டு இருக்கு. இந்த உடம்பை செப்பனிட முடியுமா? செப்பனிட முடியும். எப்படி முடியும்? படிப்படியாக தான் முடியும். இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த செல்கள்லாம் மாறுறதுக்கு 120 நாள் ஆகுதுன்னு ஆங்கில மருத்துவம் சொல்லுது. சித்தர்கள் அதை வந்து 2 மண்டலம்னு வரையறுத்திருக்காங்க. 90 நாள் ஏறக்குறைய 90-96 நாள் வரையறுத்திருக்காங்க. ஒரு 90 நாள்ல இந்த தேகத்தை படிப்படியா மாத்தலாம். ஆனா ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் கர்மம் இருக்கு நம்மளுக்கு. இந்த கர்மத்தின் விளைவாக சில நோவுகள் வந்து வந்து தான் தீரும். இதற்கு ஒரு சில ஆதாரங்களை உங்களுக்கு சொல்றோம். ரமண மகரிஷி ஐயா சிறு வயதிலேயே தன்னுடைய உயிரை தானே வெளியில் வருது. தன்னோட சாதனா படுத்திருக்காரு, அவரோட உயிரே வெளில வந்துருச்சு. அவரோட உயிர் வெளில வந்து அவர் உயிரா இருக்காரு. தன்னோட உடம்ப அவரே பார்க்கிறாரு. என்னடா அது, நம்மளோட உடம்ப நம்மளே பார்த்து. ஐயா லோக மாயையில சிக்காதவர். சிறு வயதிலேயே ஆன்மீகம் வந்துருச்சு. அவர் வந்து எந்த ஒரு பெண்ணுடனும் காதல் உறவு கொள்ளவில்லை, எந்த ஒரு சொந்த பந்தத்தோடையும் கூடியாடி விளையாடல, நட்பு கொள்ளல. சிறு வயதிலே அவருக்கு இந்த இது வந்துருச்சு, இந்த அனுபவம் வந்துருச்சு. பிறவியோட தொடர்பு, ஜென்மாந்திர தொடர்புல டப்புன்னு இந்த அனுபவம் வந்துருச்சு. இந்த ரமண மகரிஷி ஐயா என்ன பண்றாரு, உடனே கிளம்பிட்டாரு. ட்ரெயின்ல ஏறினாரு, திருவண்ணாமலையில வந்து இறங்கினார். சிறுவன், எந்த பாவமும் பண்ணல, மனதார அவரெல்லாம் எந்த பாவமும் பண்ணல. தியானம் தவம் தியானம் தவம்னு அந்த குகையில உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. தவத்தோட உச்சநிலை போகும்போது காலெல்லாம் செல்லரிச்சு போச்சு ரமண மகரிஷிக்கு. எறும்பு புத்து கட்டிடுச்சு. ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க அந்த அம்மாலாம் பார்த்துட்டு கீழே வந்து சேஷாத்திரி ஐயாவோட ஆசிரமத்தில், அப்போ சேஷாத்திரி ஐயா பெரிய மகான், சேஷாத்திரி ஐயாட்ட வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பையன், ஒரு பாலன், இந்த மாதிரி ஒரு புள்ள அங்கே உட்காந்துருக்கு, ரொம்ப நாளாக தியானம் பண்ணிக்கிட்டு. அப்போ ரமணர்லாம் தெரியாது யாருக்கும். ஒரு பையன் எறும்பெல்லாம் புத்து கட்டிடுச்சு, அவர் அந்த உணர்வு கூட இல்லாமல் தியானத்தில் உட்காந்துருக்காரு.
அப்புறம் சேஷாத்திரியை ஆள் விட்டு ரமண மகரிஷியை கீழே இறக்கி அப்புறம் அவருக்கு சரி பண்ணி அப்புறம் உட்காந்து கீழேயே உட்காந்து தியானம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரை பார்க்க வெளிநாட்டவர்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் ரமண மகரிஷியோட வாழ்க்கையெல்லாம் தெரியும். சிறு வயதிலிருந்து கள்ளம் கபடம் இல்லாமல் இந்த லோக மாயையில பெரிய ஆசை இல்லை, வீடு கட்டணும், காரு வாங்கணும், அப்படி வாழணும், அப்படி எந்த ஒரு ஆசையும் இல்லை. அப்படி வாழ்ந்த ரமண மகரிஷிக்கு ஏன் கேன்சர் வந்துச்சு? நீங்க எல்லாம் ஆன்மீகத்து உள்ளார வந்த உடனே எங்களுக்கு வந்து நாங்கள் தான் சித்தர்கள் தான் கும்பிட்றோம்ல, நாங்கள் தான் தியானம் தான் பண்றோம்ல, உடனே நோய் நீக்கு, உடனே எனக்கு பணத்தை கொடு, காசை கொடுங்கிறீங்க. எந்த பாவமும் பண்ணலை ஓரளவிற்கு. 99% நான் சொல்கிறேன், ஏன்னா 1% நான் நேரில் பார்க்கல. 99% என்னோட தியானத்தால் உணர்ந்த விஷயத்தை சொல்கிறேன். அவரெல்லாம் அப்படியே வந்து அப்படியே வாழ்ந்து எந்த பந்த பாசத்திலையும் சிக்காமல் இருந்தவருக்கு ஏன் கேன்சர் வந்துச்சு? ரொம்ப நாள் அலோவ் பண்றாரு ஐயா, வந்து ரொம்ப நாள் அலோவ் பண்றாரு அந்த கேன்சரை. கேட்டபோது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எந்த ஜென்மத்துல நம்ம பண்ண ஏதோ ஒரு பாவம் வந்து கடைசியா அங்க நிக்குது, வெயிட் பண்ணுவோம், ஈசனோட ஆணை வரட்டும், அப்புறமா சரி பண்ணுவோம், அதை நான் வெயிட் பண்ணி ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்கிறாரு. ரொம்ப நாள் ஆகுது. அவரோட ஃபாலோவர்ஸ்லாம் பெரிய ஆளுங்க. அதுல வெளிநாட்டை சேர்ந்த சில மருத்துவர்கள்லாம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க அவரை, இல்லைங்கய்யா எடுத்துடலாம் எடுத்துடலாம் எடுத்துடலாம். சரி ரைட், இதுவே ஈசனின், அது கடைசியா பாருங்க, இதுவே அண்ணாமலையாரோட ஆணை. உன் ரூபத்துல சொல்றான், ஏன் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் என்று காண்பது அறிவு. அவருக்கு உள்ளத்துல வருது, சரி எடுத்துருவோம், ரைட். ஆனா நான் ஞானி, நான் ஒரு பெரிய நிலையில இருக்கிறேன், நான் மகரிஷி, அதனால நீ ஒண்ணு பண்ணு, இந்த ஆப்ரேஷன் பண்ணி இந்த கட்டியை எடு, ஆனா எனக்கு குளோரோஃபார்ம் கொடுக்காத, மயக்க மருந்து எனக்கு கொடுக்காத, நான் அந்த உடம்பு இல்லை, நான் இந்த மனம் இல்லை, நான் உயிர் என்பதை உணர்ந்தவன். அந்த ஆப்ரேஷனை குளோரோஃபார்ம் மயக்க மருந்து கொடுக்காமல் ரமண மகரிஷியிடம் இருந்து அகற்றினார்கள். Record break in world operation. அந்த மருத்துவர்களோட அறிக்கை இருக்குங்கய்யா, அந்த மருத்துவர்களோட அறிக்கை இருக்கு. அதுக்கப்புறம் ரமண மகரிஷியோட எளிமையான வாழ்க்கை முறையில் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். சித்த புருஷர்களிலே கொங்கணவர். கொங்கணவருக்கு தீராத குன்ம நோய், வயிற்று வலி இருக்கு. கொங்கணவர் ஆசிரமம் இருக்கு, அந்த இதுல சிஷ்ய பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க, சிஷ்ய பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கொங்கணவருக்கு தீராத ஒரு வயிற்று வலி இருக்கு. டெய்லி 1 மணி ஆனா வயிற்று வலி வந்துடுது, வயிற்றை பிடிச்சிட்டு கத்திட்டு படுத்து இறக்குறாரு. சிஷ்ய பிள்ளைங்கெல்லாம், அப்ப இருந்த சிஷ்ய பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப அடக்கமானதுங்க. ஆனால் குருநாதர் துடிக்கிறாரு, நம்மளுக்கு ஒன்றும் கேட்கவும் முடியாது, குருநாதர்கிட்ட போய் நம்ம எப்படி இதை போய் கேட்க முடியும்னு ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்து ஒரு நாள் சிஷ்ய பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து, குருநாதா தவறாக எடுத்துக்காதீங்க இந்த கேள்வி கேட்குறேன்னு, எங்களுக்கு இந்த மணி மந்திர ஔஷதத்தெல்லாம் நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, மணி மந்திர ஔஷதத்தை நீங்கள் தான் கற்றுக் கொடுத்தீங்க. இது ஒரு வயிற்று வலி, ஒரு குன்ம நோய். இந்த மூலிகையை பறித்து இப்படி பக்குவப்படுத்தி சாப்பிட்டா சரியாகும்னு நீங்கள் தான் சொல்லி கொடுத்தீங்க. அப்புறம் ஏன் அதை பறித்து நீங்கள் ஏன் அரைச்சி நீங்கள் ஏன் சாப்பிட்டு சரி பண்ணிக்கலன்னு கொங்கணவரை கேட்குறாங்க. கொங்கணவர் சொன்னதும் அதே பதில் தான். இது எந்த ஜென்மத்தில் நான் பண்ண பாவமோ என்னோட கடைசியில் வந்து இந்த வயிற்று வலியாக நிற்கிது, குன்ம நோயாக நிற்கிது, நான் போக்க மாட்டேன். ஈசனோட இறைவனோட ஆணை வரட்டும், அந்த ஆணை வந்ததும் நான் அந்த வயிற்று வலியை நான் சரி பண்ணிக்கிறேன்னு வெயிட் பண்ணி தான் அவரும் சரி பண்ணிக்கிட்டாரு. புத்த பிரானையே தன்னுடைய இளம் வயதில் ஃபாலோ பண்ணியிருந்தவர் அப்பர். திருநாவுக்கரசர் வந்து ஃபாலோ பண்ணது எது? புத்த மதத்தை. அவர் ஒரு புத்த பிச்சு. அவருக்கு ஒரு குன்ம நோய், வயிற்று வலி இருக்கு, வயிற்று வலி இருக்கு. அவருக்கும் தீராத வயிற்று வலி 40 வயசு வரைக்கும் இருக்கு. புத்த மதத்துல இருக்காரு, புத்த பிச்சுவா இருக்காரு. பண்ருட்டிக்கு பக்கத்துல திருவதிகைன்னு ஒரு ஊர் இருக்கு. அட்ட வீரட்டானத்திலே ஒரு வீரட்டானம் அந்த கோயில். அந்த இடத்துல அப்பரோட உடன் பிறந்த ஒரு சகோதரி அந்த ஆலயத்துக்கு ஒரு கிரியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அப்படியே கூட்டி ஒதுக்குறது, ஈசனுக்கு தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த கோயில்ல. இப்போ அந்த வழியா வந்த புத்த பிச்சு அப்பர் என்ன பண்றாரு, அந்த கோயில்ல தன்னோட சகோதரியை பார்க்க போறாரு. அப்ப வயிற்று வலி வந்துடுது. அப்ப அவங்களோட சகோதரி சொல்றாங்க, நான் ஈசனை இறைவனை வேண்டி உன் வயிற்று வலியை நிறுத்தி விடுறேன், நீ என்ன செய்வ? நான் பௌத்தத்தை துறந்து நான் சைவத்துக்கு வந்து நான் தொண்டு பண்றேன். சரி ரைட்டு. அந்த அம்மா அவரோட அப்பரோட சகோதரி ஈசனை வேண்டுறாங்க. குன்ம நோய் நீங்குது, வயிற்று வலி நீங்குது. அதற்கப்புறம் அந்த இடத்துல தான் என்ன ஆகுறாரு, அப்பர் ஆகுறாரு, நாவுக்கரசர் ஆகுறாரு. அது வரைக்கும் அவர் ஒரு புத்த பிச்சு. ஒரு 40 வயசு காலத்துல தான் அது மீண்டும் சைவத்துக்கு வந்து அதன் பின்பு தான் ஈசனை வேண்டி வேண்டி ஊர் ஊரா போய் பாட்டு பாடி மக்களுக்கெல்லாம் ஈசனின் பவர் என்ன, இறைவனோட தத்துவம் என்ன அப்படிங்கிறத உலகத்துக்கு சொல்றார், வாழ்ந்து காட்டினார் நாவுக்கரசர். இன்னைக்கும் நீங்க அந்த கோயிலுக்கு போனா பார்க்கலாம், கோயில்ல என்றானதும் வலது பக்கத்துல பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு புத்தர் சிலை இருக்கும் அந்த கோயில்ல. அவரோட அந்த புத்த மதத்திலிருந்து அவர் மாறினார் என்கின்றதற்காக தான் அந்த புத்தரோட சிலையை வச்சிருக்காங்க அந்த கோயில்ல. இந்த ஹிஸ்டரியை தெரிஞ்சுங்க. யாரும் கஷ்டப்படாமலாம் வரல. ஆன்மீகங்கிறது ஈசனும் சரி சித்தர்களும் சரி, இந்த மார்க்கம் கொஞ்சம் உங்களுக்கு ஏன் எல்லாருக்கும் இதுல தெளிவு கிடைக்கலன்னா கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் வரதான் செய்யும். அந்த கஷ்டத்துலலாம் நிவர்த்தி ஆகும்போது கலங்கிடக்கூடாது. இதெல்லாம் ஒரு சோதனைகள் வைப்பாங்க. 12வது படிக்கிறோம்னா ஸ்கூலுக்கே அந்த பையன் ஃபஸ்ட்டு வரான், ஸ்கூலுக்கே அந்த மாணவன் ஃபஸ்ட்டு வரான். ஆனால் இருந்தாலும் பப்ளிக் எக்ஸாம்னு ஒன்று வைக்கிறான், பொது தேர்வு, எல்லா மாணவர்களுக்கும் ஒரு தேர்வு வைக்கிறான். அது மாதிரி ஆன்மீகத்துள்ளார வந்தாலும், நீங்கள் தியானம் பண்ணாலும், நீங்கள் யோகம் பண்ணாலும், வாசி யோகம் பண்ணாலும், உங்களுக்கு ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலை உங்களுக்கு லெவல் கடக்கும்போது ஒரு சோதனை வரும். அந்த சோதனையை கடந்தால்தான் நீங்கள் ஞான நிலையும் உங்கள் வாழ்க்கையில கஷ்டத்திலிருந்து நிவர்த்தி ஆக முடியும். பட் அவர்களுக்கு கொடுத்த மாதிரி சோதனை உங்களுக்கு வராது, கவலைப்படாதீங்க. சிறுதொண்ட நாயனாருக்கு மாதிரியும் அப்பர் மாதிரியும் சோதனைலாம் உங்களுக்கு வராது. ஏன் வராது? ஏன் வராது? புரியல. அவர்கள்லாம் ரொம்ப பாவிகள், நீங்க எல்லாம் வந்து ரொம்ப புண்ணியவான்கள். அப்படியா? அப்படி அல்ல. அவர்களுடைய இலக்கு வேறு, உங்களுடைய இலக்கு வேறு. சிறுதொண்ட நாயனானின் இலக்கு வேறு, உங்களுடைய இலக்கு வேறு. அப்பரோட இலக்கு வேறு, உங்களுடைய இலக்கு வேறு. நீங்கள் ஆன்மீகத்தையும் சித்தர்களையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், இறைவனை கொஞ்சம் உணரணும். எனக்கு தியானம் கிடைச்சா போதுங்கிறது தான் உங்களுக்கு இலக்கு. ஒரு அமைதியா உட்காரணுங்கிறது தான் உங்களோட இலக்கு. அவங்க இலக்கு அது அல்ல, அமைதியாக அமர்வது அல்ல. தியானம் கத்துக்கிறது அவன் இலக்கு கிடையாது. நீங்க எல்லாரும் தப்பு பண்றது உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசமே தான். நீங்க தியானம் கத்துக்கணும்னு ஞானி பிருந்தாவனத்தை வரீங்க, பல பேர்கிட்ட போய் பல குருமகான்கள்ட்ட போறீங்க. நீங்க வாசி யோகம் கத்துக்கணும்னு பல குருமகானை தேடுறீங்க. எந்த அப்பரும் எந்த ஞான சம்பந்த மூர்த்தியும் யாரும் வாசி யோகத்திற்காக எந்த குருவையும் தேடி போகல. எந்த தியானம் கத்துக்கணும்னு எந்த குருவையும் தேடி போகலையே. உங்களது இலக்கு வேறு, அவர்களது இலக்கு வேறு. அவனுடைய இலக்கு, அவர்களின் இலக்கு ரொம்ப உன்னதமானது. அவனோட இலக்கு ஒரே இலக்கு தான். அந்த ஈசன் யார் என்பதை அறிந்து, அந்த இறைவன் யார் என்பதை அறிந்து, அதை உணர்ந்து தான் அதனுள் சென்று ஞான முக்தியை அடைந்து விட வேண்டும்னு அவனோட இலக்கு இருந்துச்சு. அதனால அவனுக்கு அவ்வளோ பெரிய சோதனை வந்துச்சு. நம்ம இலக்கு அப்படி இல்லையே. எத்தனை பேருக்கு அந்த இலக்கு வச்சிருக்கீங்க? அதற்காக எத்தனை பேர் உழைச்சிருக்கீங்க? உங்களுடைய வார்த்தையிலிருந்து நான் புரிந்து கொள்வேன். இது வரைக்கும் என்கிட்ட ஃபோன் போட்டு யாரும் எனக்கு மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வுக்கு அழைச்சிட்டு போங்கன்னு ஒரு ஃபோன் எனக்கு வந்ததில்லை.